ரிசர்வ் வங்கியின் உத்தரவை தொடர்ந்து தங்க நகைக்கடன் பெறுவதற்கான நடைமுறையை அனைத்து வங்கிகளும் கடுமையாக்கியுள்ளன. நகைக்கடன் வழங்கும் அனைத்து வங்கிகளும் அந்த கடனை திருப்பி செலுத்த ஒரு வருடம் வரை அவகாசம் வழங்குகின்றன. இந்த பழைய நடைமுறையின்படி ஒரு வருடம் முடியும் முன்பாக வாடிக்கையாளர்கள் ஒருவர் அக்கடனுக்கான வட்டித் தொகையை மட்டும் செலுத்திவிட்டு நகைக்கடனை புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஆனால் இந்த முறையை இந்திய ரிசர்வ் வங்கி முற்றிலும் நீக்கியுள்ளது. அதாவது புதிய விதிகளின்படி நகைக்கடன் வாங்கும் வாடிக்கையாளர்கள் ஒரு வருடம் முடியும் போது அக்கடனுக்கான அசலையும் வட்டியையும் சேர்த்து செலுத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வங்கியில் ஒரு ஆண்டுக்கு முன்பு நகைக்கடனாக ரூபாய் ஒரு லட்சம் பெற்றிருந்தால் ஒரு வருடம் முடியும் போது அக்கடனை புதுப்பிக்க சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டுமே உங்கள் நகையை திருப்பவோ அல்லது கடனை புதுப்பிக்கவோ முடியும். அதாவது அசல் மற்றும் வட்டியை சேர்த்தே செலுத்த வேண்டும். வட்டியை மட்டும் செலுத்தி கடனை புதுப்பித்துக் கொள்ளும் திட்டத்தை ரிசர்வ் வங்கி ரத்து செய்துள்ளது. கடந்த ஆண்டில் தங்கத்தின் மீதான மதிப்பு இருபது சதவீதம் உயர்ந்துள்ளது. இதனால் தங்க நகைகளை மறு அடகு வைத்து கடன் பெறுவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் தங்க நகை கடன் முப்பத்தி நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளது. தனிநபர் கடன் பெறுவோரின் எண்ணிக்கை பெருமளவு குறைந்துள்ளது. அதிக வட்டியில் வழங்கப்படும் தனிநபர் கடன்களை பெற மக்கள் ஆர்வம் காட்டாததால் வங்கிகளுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. வங்கியில் நகைக்கடன் பெற்றால் ஒரு வருடத்தில் அசல், வட்டி என்று இரண்டையும் சேர்த்து செலுத்த வேண்டும் என்ற திட்டத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவர். ஏனெனில் தனியார் நிதி நிறுவனங்களிலோ அல்லது நகை அடகு கடைகளிலோ அசலுடன் வட்டியை செலுத்த வேண்டியதில்லை. ஓராண்டு முடிவில் வட்டியை மட்டும் செலுத்தி கடனை புதுப்பிக்கும் வாய்ப்புகளை அடகு கடைகள் வழங்குவதால் அதிக வட்டி வசூலிக்கும் தனியார் நிதி நிறுவனங்களையோ அல்லது அடகு கடைகளையோ நாடும் நிலைக்கும் மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
Subscribe now.